வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதியில் ஏழாம் நாள் முதல் பத்தாம் நாள் வரை சூரபத்மனை வதம் நிகழ்ந்த திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் யுத்த காண்டம் சூரபன்மன் வதை படலம். ஏழாம் நாள் முதல் பத்தாம் நாள் வரை சூரபத்மன் வதை நிகழ்ச்சியாகும். விரைந்து இருவோர்களும் வியன்கணை மாரிகள் சொரிந்தனர் பேரமர் தொடர்ந்து செய்பொழுதினில் எரிந்தது மாதிரம் இறங்கினர் பாருளர் திரிந்தன சாரிகை சிறந்தவர் தேர்களே. கரங்கினம் போல்வன கலம் செய்குலாலன திறங்கொழுமாழிகள் திரிந்தன மானுவ மரங்கெழு சூறைகள் மயங்கின போல்வன குறுங்கணை மாரிகள் சொரிந்தவர் தேர்களே. பாதலம் மூழ்குவ பாரிடை சூழ்குவ மாதிரம் ஓடுவ வாரிதி சேர்குவ பூதரமேவுவ பூமலரோன் நகர் மீதினும் ஏகுவ மீளுவ தேர்களே. என் திசை சூழும் இருங்கடல் பாய்வனவின் தொடு நேமிவியன் கிரிவாவுவ கொண்டலின் ஆயிருள் கொண்டுழி போகுவ அண்டமுன் ஏகுவ அங்கு அவர் ஏறு தேர். பெயர்ந்திடு தேருரு பிழம்பவை காணுபூ தியங்கினர் நான் முகர் தெரிந்திலர் சீருரு மயங்கினர் ஆதவர் மருண்டனர் வானவர் புயங்கினர் பாருளர் உலைந்தனர் நாகரே. முதிர்ந்திடு போரினர் முழங்கிய தேர் செல அதிர்ந்தது பாருலகு அலைந்தன வேலைகள் பிதிர்ந்தன மால்வரை பிளந்தது வான்முகடு உதிர்ந்தன தாரகை புகுந்தன கார்களே.
தேரிவை இரண்டுமாகித் திகழு மூதண்டமெங்கும் சாரிகை வருதலோடும் சண்முகன் மீது செல்ல சூரெனும் அவுணர் கோமான் தொலையுநாள் எழிலி பொங்கி ஆரழல் மழை கான்றென்ன அடுசரமாறி தூர்த்தான். மழுப்படை அனந்த கோடி வச்சிரம் திகழ் முச்சென்னி கழுப்படை அனந்த கோடி கப்பணம் அனந்த கோடி கொழுப்படை அனந்த கோடி குலிசம் வேல் அனந்த கோடி எழுப்படை அனந்த கோடி இடை இடை இடி போல் உய்த்தான். கூற்று உயிர் குடிக்கும் துப்பில் கொடும் படை மாறி தன்னை ஆற்றலின் அவுணர் கோமான் விடுத்துழி அவற்றையெல்லாம் காற்று எனப் பகழி தூண்டி முறை முறை கடிதில் சிந்தி மாற்றினன் திரிந்தான என் மூதண்ட வரைப்பு முற்றும். இத்திரம் திரிந்த செவ்வேள் இடை தெரிந்தேழோடேழு பொத்திரம் தன்னை தூண்டிப் புகழ்வுறும் அவுணர் செம்மல் சித்திரத்தேரும் மாவின் தொகுதியும் சிந்தி நீக்க கைத்தனுவோடும் தீயோன் கதும் எனப் புவிக்கண் உற்றான். நானுடை வரிவில் வாங்கி நன்னலன் நஞ்சு பில்கும் ஏனுடை வைரவாளி எண்ணில தூண்டி ஏற்பத்தாணுவின் மதலை கண்டு தன் பெரும் சிலையை கோட்டி தூணிகொள் கணையின் மாறி தொடுத்தவை துணித்து விட்டான். துணிப்புறும் எல்லை வல்லே சுடற்கணை அனந்த கோட்டி தனப்பர விடுத்தலோடும் சண்முகன் அவற்றை எல்லாம் கணைப்பெருமழையால் மாற்றி காசிபன் தனது செம்மல் அணிப்படு தோள் மேற்பின்னும் ஆயிரம் பகழி உய்த்தான். ஊழியின் முதல்வன் மைந்தன் ஓராயிரம் கணையும் சூரன் பாழியம் புயத்து மீது படுதலும் கடிதேயிற்றுச் சூழுறச் சிதறிற்றம்மா தொலைவிலா வைரம் கொண்ட காழ்கிளர் வரை மேல் வீழ்ந்த கண்மழைத் தன்மையே போல். அந்தமில் வன்மை சான்ற உணன் மற்றதனை நோக்கி முந்துரு வெகுளி தூண்ட முறுவலும் உயிர்ப்பும் தோன்ற எந்தை தன்மைம்பில் செல்ல ஈராயிரம் பகழி வாங்கி சிந்தையில் கடிது தூண்டித் தேவரும் அருளார்த்தான். உட்தெளிவு உற்றோர் காணும் ஒப்பிலா முதல்வன் தோள் மேல் விட்டெழு பகழி முற்றும் வெந்து வெந்து துகளதாகி பட்டன திசைகள் முற்றும் பரந்தன பரத்தின் மேலோன் கட்டழலதனால் மாய்ந்த காமவேள் யாக்கையே போல்.
ஆங்கு அது காலை தன்னில் அறுமுகம் படைத்த ஐயன் நீங்கரு நெறியால் உய்த்த நெடுஞ்சரம் அனைத்தும் மாற்றி பாங்கு அமர் வயவர் மீதும் பாரிடப் படைகள் மீதும் தீங்கனை அழுத்தலுற்றான் தேவரை இடுக்கண் செய்தான். தன் இணை தானேயாகி நின்றிடும் தனிவேல் வீரன் அன்னதோர் தன்மை கண்டோராயிரம் பகழி பூட்டி துன்னலன் குனித்த சாபம் துணித்தனன் துணியா முன்னம் பின்னுமோர் சிலையை ஏந்தி பெருமுகில் இரிய ஆத்தான். இம்பரின் மலைந்த சூரன் இன்னனவரு கொண்டேகி அம்பரத்திடையே தோன்ற அன்னது குமரன் காணா உம்பரில் சென்று தாக்க ஓரிரை எதிர்ந்து நின்று நம்பியோடு ஆடல் செய்வான் நவிலரும் மாயை சூழ்வான். விண்ணிடை நின்ற சூரன் விரைந்து உடன் கரந்து சென்று மண்ணிடை மீட்டும் செல்ல மாநில வரைப்பில் செவ்வேள் துண்ணென வந்து வெம்போர் தொடங்கலும் தோற்ற மாற்றி கண்ணகல் தூய நீத்தக்கனை கடல் நடுவண்ணானான். ஆயிடை முருகவேள் சென்று அடுசமர் இயற்றும் எல்லை மாயையின் மறைந்து சூரன் மாதிர முடிவில் தோன்ற ஏ என ஆண்டும் செவ்வேளேகியே நெடும்போராற்ற காய்கனல் உமிழும் வேளான் கரந்து பாதலத்தின் நின்றார். ஆறிரு தடம் தோள் வள்ளல் அது கண்டு பிலத்துள் ஏகி மாரமறியற்றும் எல்லை வல்லை தன் உருவமாற்றி வீறு உள சிமையச் செம்பொன் மேருவின் குவட்டின் நிற்ப ஏருடை முதல்வன் மைந்தன் இம் என அங்கண் சென்றான். மேருவின் சிகரம் நன்னி வேலுடை தடக்கை வீரன் பேரமறியற்ற தீயோன் பின்னரும் ஆண்டு நீங்கி நாரணன் உலகில் தோன்ற நம்பியும் தொடர்ந்து போந்து சூரியனும் அவுணனோடு தொல் சமராற்றி நின்றான். ஆற்றிடுகின்ற காலத்தவுணர்கோன் அண்ட கோள மேல் திகழ் வாயில் செல்ல விமலனும் அங்கண் ஏகி ஏற்றி எதிர்மலையான் நான் ஏறிய இவுளித்தேரை கூற்றூரல் பகழி தன்னால் அட்டனன் கொற்றம் கொண்டான். கந்துக விஷயமான் தேரிற்றலும் கடுங்கோன் மன்னன் இந்திர ஞாலம் என்னும் எருள்மணி தடந்தேர் தன்னை சிந்தனை செய்தலோடும் சேண்கிளர் செலவிற்றாகி வந்திட அதன் மேலேறி வல்லை போர் புரிதலுற்றான். மண்டு அமர் புரியும் எல்லை வள்ளல் தன் பகழி தன்னால் அண்டம் அது அடைந்த வாயில் அடைத்ததும் அப்பால் உள்ள தண்டம் அது எல்லாம் செல்லா தன்மையும் தகுவர் கோமான் கண்டனன் நன்று நன்று என் இறை தொழில் காவல் என்றான்.
இறைத்தொழில் அவுணர் செம்மல் ஏந்து தன் சிலையை வாங்கி திறத்தொடும் அனந்த கோடி செஞ்சரம் தூண்டி அண்ட நெறிப்படு வாயில் பொத்து நெடுங்கணை கதவமுற்றும் அறுத்து நுண் தூளியாக்கி அம்பரம் சுழல விட்டான். காவலனண்ட வாயில் கணைகளின் கபாடம் நீக்கி மாவொடு களிரும் தேரும் வயவரும் வரம்பின்றாகி ஓவரு நெறியினப்பால் உற்றதன் தானே தன்னை கூவினன் வருக என்று குவவு தோள் கொட்டி ஆர்த்தான். ஆர்த்திடுகின்ற காலத் தண்டத்தின் அப்பால் நின்ற தேர்த்தொகை களிற்றின் ஈட்டந்திரல் கெழும் இவுளிப்பந்தி சூர்த்திடும் அவுண வெள்ளம் துண்ணென ஈண்டை ஏகி போத்தொழில் முயன்று செவ்வேல் புடை உரத்தெழித்து சூழ்ந்த. நீளுதல் விழியின் வந்த நிர்மலக் கடவுள் தன்னை ஏனொடும் அண்டத்தப்பால் இருந்திடு தானை சுற்ற சேணுரு நெறிக்கண் நின்ற திசைமுகன் முதலாம் தேவர் காணுதலோடும் உள்ளம் கலங்கி மற்றினைய சொல்வார். காலமோடு உலகம் உண்ணக் கனன்று எழு கரிய தீயின் கோலமோ அண்டத்தப்பால் குறை புனல் நீத்தம் தானோ ஆலமோ அசனிக் கொன்னோ ஆயிரம் கோடி சூழ்ந்த சாலமோ யாதோ என்று தலை பனித்தீரியல் போனார். ஆயின காலை தன்னில் அண்டங்கள் தோறும் நின்ற மாயிரும் தகுவன் தானை வந்து தன் மருங்கு சுற்றிப்பாய் புனல் முகில் கான்றென்ன படைத்தொகை வீசியார்ப்ப தீ உரு ஆன செம்மல் சிறிது தன் நாட்டம் வைத்தான். அடலையின் நலத்தை வீட்டி அரும்பெறல் ஆக்கம் சிந்தி அடலையின் உணர்வின்றாகும் அவுணர்கோன் தானை முற்றும் அடலையின் நெடுவேல் அண்ணல் அழல் எழ விழித்தலோடும் அடலையின் உருவாய் அண்டத் தொல்லுருவழித்த மன்னோ. முற்படும் மணிகமுற்றும் முடிதலும் முடிதலின்றி ஏற்படும் அண்டத்தப்பால் ஈண்டிய பதாகினிக்குள் பிற்பட அளப்பில் சேனை பெயர்ந்து மற்ற ஈண்டை துண்ணி சிற்பரன் குமரன் தன்பால் படை முறை சிதறிச் சூழ்ந்த பரப்பொடுமிடைந்த தானை பறவையை நோக்கி ஐயன் நெருப்புமிழ் தன்மை தென்ன நெட்டுயிர்ப்பு அனிலம் உந்தி புறப்பினன் சிறிதே அற்றாலும் குவிந்த பூளை பொறுப்பிடை அழல் புக்கென்ன பூழியாய் உலகம் போர்த்த.
மாட்சியின் உலவு சேனை வடிவலாம் விடுத்து தொல்லை மாட்சியின் உயிரே தாங்கி மலைதும் என்று உன்னிப் பின்னும் சூழ்ச்சியின் வளைந்தவா போல் சோதிவேல் குமரன் தன்பால் சூழ்ச்சியின் மேவிற்றம்மா தூயனும் துகளின் ஈட்டம். அந்தமில் தானை முற்றும் மத்தன் ஓர் உங்காரத்தால் வெந்துகள் ஆகிப் பின்னும் மேலே அண்டத்துள் நின்ற தந்தியும் பரியும் தேரும் தானவப் படையும் ஆர்த்து வந்து வந்து அயலில் சூழ வரம்பிலா முதல்வன் கண்டான். திருத்தமிழ் மதுரை தன்னிற் சிவன் பொருள் நிற்குமாற்றால் உருத்திர சருமனாகி உற்றிடு நிமலன் வெம்போர் அருத்தி கொள்கணிச்சி சூலம் மாழி தண்டெழுவதாகும் கரத்தினில் படைகள் தம்மை நோக்கியே கழறல் உற்றான். வென்றியம் படைகாள் கேண்மோ விரைந்துடன் தழுவினம்பால் சென்றிடும் அணிகம் தன்னை செந்நெறி பெறாமலப்பால் நின்றிடு படையை எல்லாம் நீவீர் பல்லுரு கொண்டேகி கொன்று இவன் வருதீர் என்று கூறி மற்ற இவற்றை தொட்டான். ஆதிநாயகன் விட்டுள்ள படையலாம் அனந்த கோடி சோதியார் கதிரும் தீயும் பணிகளும் போலத் தோன்றி ஏதிலான் அணிகமாகி இம்பருற்றன விமைப்பின் பாதியின் முன்னம் மட்டு பெருவிரல் படைத்த மன்னோ. தூயதோர் குமரர் சூழ்ந்த படையை முன் தொலைத்து வீட்டி ஏயின படையோரைந்தும் இம்பரே ஒழிய நின்ற ஆயிரத்தோரேழ் அண்டத் தகலமுஞ் சென்று சென்றாங்கு ஓய்வர எழுந்த தானை முழுதுமட்டுலவுகின்ற. ஐவகைப் படைகள் முற்றும் அண்டங்கள் தோறும் நின்ற வெவ்விய உணர்த்தேய்த்து விரைவொடு திரிதலோடும் தெவ்வியல் அவுணர் மன்னன் செயிர்த்து மற்றிதனை நோக்கி இவ்வொரு கணத்தின் முன்னம் இவன் உயிர் உண்பன் என்றான். சாற்றித்தன்மை தன்னைத்தான் அவர்க்கரசன் முன்னங் கூற்றுயிர் குடித்த நோன்றாட் பண்ணவன் கொடுப்பக் கொண்ட மாற்றரும் திகிரி தன்னை வாங்கினன் வழிபட்டேத்தி காற்றினும் கடிது செல்லக் கந்தவேள் மீது விட்டான். விட்டிடு திகிரி யாரும் வெறுக்கொள விரைந்து சென்று கிட்டிய காலை செவ்வேள் கிளர்ந்தது ஓர் பாணி நீட்டி வட்டனை நேமி தன்னை வருதியால் என்று பற்ற ஒட்டலன் அதனை நோக்கி உளம் தளர்ந்து உயிர்த்து நின்றான்.
உன்னிலா மாயை வல்ல ஒரு தனி தேர்மேல் நின்றோன் எண்ணிலா உருவம் கொண்டே இருங்கணை மாறி தூர்ப்ப தென்னிலா மௌலி அண்ணல் உதவிய செம்மல் நோக்கி நண்ணலான் ஒருவன் மாய நன்று நன்று என்று நக்கான். சிறுநகை செய்து மேலாம் சேதனப் பகழி பூட்டி ஆறுமுகன் அவுணர் செம்மலாற்றிடும் மாயமுற்றும் இறைத்தனில் முடித்தி என்றே ஏவலும் விரைவின் ஏகி முறை நெறி பிழைத்தோன் மாயம் முற்று ஒருங்கு அட்டதன்றே. மாயையின் உருவம் நீங்க வலி அழிந்து உள்ளம் மாழ்கி தீயவன் ஒருவனாகிச் சேணுயர் தேரின் நின்றான். ஆயது தெரிந்துவானோ அருமுகத்து அவனைப் போற்றி பாய்ப்புனல் கடலின் ஆர்த்து பனிமலர் மாறி தூர்த்தார். தூர்த்தலும் தேரும் தானும் துன் எனக் கரந்து சூரன் பேர்த்திடும் அண்ட கூட பித்திகை வாயில் எய்தி ஆர்த்து அறை கூவி புக்கு ஆங்கு அப்புறத்து அண்டம் செல்ல தீர்த்தனும் அதனை நோக்கி தீயனை தொடர்ந்து போனான். தொடர்ந்து தன் மனத்தில் செல்லும் தொல்லைமால் இரதத்தோடும் கடந்த பேராடல் மிக்க காசிபன் தனையன் நின்ற இடந்தலைப்படலும் மன்னான் எந்தையோடிகள் போராற்றி அடுந்திரள் மாயை நீரால் அப்புறத்து அண்டம் போனான். இந்நிலை அவுணர் கோமான் இருநிலத் தண்டமுற்றும் மின்னெனப் படர்ந்து தோன்றி வெய்ய போர் விளைத்து நின்று பின்னரும் கரந்து செல்லப் பிரானும் அவ்வண்டம் தோறும் துன்னலன் தனை விடாது தொடர்ந்து அமரியற்றிப் போனான். ஆய காலை அயன் முதல் தேவர்கள் நேயமிக்க குரவரை நீங்கிய சேயினோர்களில் தேம்பித் திருமகள் நாயகன் தன்னை நோக்கி நவிலுவார். வலங்கை வாளுடை மாயை தன் மாமகன் பொலன்கொள் அண்டப்புரை தனுட்போயினான். இலங்கு வேற்படை எந்தை தன் போரிடை விளங்கினான் அலன் என்றும் விழிகிலான். மாயை ஆற்றவும் வல்லவன் ஈண்டு ஒரே போய தன்மை புணர்ச்சியதே அலால் ஆயின் வேரிலை ஆறிரு மொயம்புடை தூயன் மற்றது சூழ்ந்திலன் போலுமால். வாடினான் என மாற்றலனைத் தொடர்ந்து ஓடினான் எந்தை கொல்லையில் சூரனை கூடினான் கொல் குறுகலனாகியே நாடினான் கொல்லருகிலம் நாம் எல்லாம் மாகமேல் நிமிர் மற்றை அண்டத்தினும் சேகுலாவிய சிந்தையன் தன்னுடன் ஏகினான் ஐயன் என் இனித்தான் விளைவாகுமோ என்று அஞ்சுதும் ஏழையே.
என்ற காலையில் அங்கு எழில் பூவை போல் நின்ற மாயவன் நீழ்மலரோன் முதல் துன்றும் வானவர் சூழலை நோக்கியே ஒன்றும் அன்பொடு உளப்பட ஓதுவான். வஞ்சமே தகும உணர்கோன் ஆற்றலை மதித்தீண்டு அஞ்சி அஞ்சியே இரங்கலீரருமுகத்து ஒருவன் செஞ்சிலைத் தனிவன்மையும் வீரமும் தெரிந்து நெஞ்சகத்து இடை ஐயுறுகின்றது நெறியோ. ஓதியாகியும் உணர்ந்தவர்க்கு உணரவும் ஒண்ணா நீதியாகியும் நிமலமது ஆகியே நிகழும் சோதியாகியும் தொழுதிடும் எம்மனோர்க்கெல்லாம் ஆதியாகியும் நின்றவன் அருமுகனன்றோ. ஈறு இல்லாது அமர் பரமனே குழவியின் இயல்பாய் ஆறு மாமுகம் கொண்டு உதித்தான் என்பதல்லால் வேறு செப்புதற்கு எய்யுமோ மேலவன் தன்மை தேறியும் தெளிகின்றில உமது சிந்தையுமே. ஐயம் எய்தலிர் ஆயிர கோடி அண்டத்தும் வெய்யன் ஏகினும் தொடர்ந்து போய் வெஞ்சமரியற்றி செய்ய வேலவன் துறந்து வந்திடும் திணைத்துணையில் கையின் நெல்லி போல் காட்டுவன் நீவிரும் காண்டீர் என்று மாயவன் கழறலும் அயன் முதல் எவரும் நன்றெனத் தெளிவுற்றனர். அவ்வழி நன்னான் ஒன்றின் ஆயிர கோடி அண்டத்தினும் ஓடி நின்று நின்று அமர் ஆடினன் எந்தையை நேர்ந்து வெண்திரள் சமர் ஆற்றியே அவுணர்கோன் மீட்டும் இந்த அண்டத்து மகேந்திர வரைப்பில் வந்திருத்தான். முந்து நீழலை விடாது செல்வோரென முனிந்து கந்தனும் தொடர்ந்து அவனோடு போந்தனன் கடிது. போந்திடு தன்மை நோக்கிப் புராரி தன் புதல்வன் நங்கள் ஏந்தலைத் தொடர்ந்தான் என்னா இம்பரில்ல உணர்த்தானே தீந்தழல் என்ன பொங்கிச் செங்கையில் படைகள் வீசி ஆய்ந்திடும் உணர்வின் மேலாமாதி தன் புடை சூழ்ந்து ஆர்த்தார். நாதனும் அதனை நோக்கி நன்றிவர் முயற்சி என்ன ஓதினன் முறுவல் செய்ய ஒன்னலன் தானே தொல்நாள் மூதையில் என்ன நீராய் வெந்துடன் முடிந்ததம்மா தாதை தன் செய்கை மைந்தன் செய்வது தக்கது அன்றோ. ஆனதோர் காலை தன்னில் அறுமுகம் படைத்த அண்ணல் தூநகை அங்கி செல்ல துன் எனப் பதைத்து வீழ்ந்து தானவர் அணிகம் வெந்த சாம்பரின் குன்றை நோக்கி வானவர் மகிழ்ந்து பூத்தூய் வள்ளலை வழுத்தி நின்றார்.
முருகவிழ் தொடையலான் தன் முறுவலான் அணிகமுற்றும் விரைவின் நுண்துகளது ஆகி வீழ்தலும் அவுணர்வேந்தன் ஒருவனும் தமியன் நின்றான். பொன் தமிழ் முனிவன் முன்னத்திரை கடல் இன்றித் தோன்றும் தீப்பெரும் கடவுள் ஒத்தான். முன்படை குமரனங்கண் முறுவலித்திட்டவாறும் தன்படை அழிந்தவாறும் தமியன் தான் நின்றவாறும் கொன்படை வீரரோடு குரற்படை ஆர்க்குமாறும் துன்படை அவுணன் கண்டாங்கு உளத்தொடும் சொல்லல் உற்றான். பின்னுரு துணைவர் மைந்தர் பேரியல் அமைச்சர் ஏனோர் முன்னுற முடிந்தார் என்று முடிவுறாத்தானை முற்றும் பன்னிரு கரத்து மைந்தன் படுத்தனன் தமியனானேன் என்னிவன் செய்வதென்னா உயிர்த்தனன் எண்ணம் மிக்கான். மாயவள் தன்னை மன்னன் மனத்திடை நினைத்தலோடும் ஆயவள் வந்து தோன்றி அரும்பெறல் ஆற்றல் மைந்த நீ ஒரு தமியனாகி நின்றுளன் தளர்ந்தே என்னை கூயினை முன்னிற்றென்னை தெரிவுறக் கூறுகின்றாள். அறிந்தது மாயை இவ்வாறு அறைதலும் குமரன் போரின் மரந்தகு துணைவர் மைந்தர் மந்திரி தானே முற்றும் இறந்திட எஞ்சினேன் யான் இனி யாவரும் எழுதற்கு ஒத்த திறந்தனை அருண்மோ என்ன நகைத்தவள் செப்பலுற்றாள். படை சுற்றம் துஞ்ச ஒருவனே யாயும் விண்ணோர் சிறை விடுத்துய்யுமாறு சிந்தனை செய்திலாய் நீ ஆறுமுகன் தன்னோடின்னும் அமர் செய்ய குறித்தியாயின் நிறை பெரும் செல்வ வாழ்க்கை நீங்கினை போலும் அன்றே. பன்னிரு தடந்தோள் கொண்ட பகவனை பாலனென்றே உன்னலை அவன் கைவேலால் கொல்லையில் படுதி கண்டாய் இன்னுயிர் துறக்க நின்றாய் என் மொழி கேட்பாயன்றே சென்னியில் விதியை யாவராயினும் தீர்ந்தாருண்டோ. நின்றிட அனைய தன்மை நின்னுளம் மகிழுமாற்றால் பொன்றினர் எழுதல் வேண்டில் புறக்கடற்கோர் சாராக மன்றல் கொள்ள முதசீத மந்தர கூடம் என்றோர் குன்று உளது அதனை ஈண்டே கொணருதி கூடும் என்றாள். இவ்வகை உரைத்து மாயை ஏகினள் ஏகலோடும் மைவரை என்ன நின்ற மன்னவர் மன்னன் கேளா அவ்வைதன் சூழ்ச்சி நன்றால் அடுகளத் தவிந்தோர் யாரும் உய்வகை இதுவே என்னா உன்னினன் உவகை மிக்கான். ஆவகை உவகை கொள்ளா அமுத மந்தரம் கொண்டேக ஏவரை விடுத்தும் என்றே இறை பொழுதவுணர் தங்கள் காவலன் முன்னிமாயக் கடுமுரண் தேரின் நீங்கி தேவியல் அரிமான் ஏற்று திரளுடை எருத்தம் புக்கான்.
இந்திர ஞாலம் தன்னை இறையவன் விழித்து நீ என் புந்தியின் விரைந்து சென்று புறக்கடல் மருங்கின் மேவி அந்தமது அடைந்தோர்க்கு ஆவி அளித்திடும் அமுதம் கொண்ட மந்தரகிரியைக் கீண்டு மற்ற இவன் கொணர்தி என்றான். விழுமிய மாயமான் தேர் வினவி ஓர்கணத்தின் முன்னம் எழு கடலினுக்கும் அப்பால் இருந்திடு கடலின் சார் போய் அழிவுறாது அங்கண் நின்ற அமுத மந்தரத்தைக் கொண்டு வழிபடற் கதியின் மீண்டு மகேந்திரம் புக்கதன்றே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.